அன்பு குழந்தையே எமது பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் என்னையே துன்புறுத்தி பார்ப்பது ஒன்றே அன்பு மகனே கலங்கி நிற்காதே யார் உம்மை கைவிட்டாலும் உமது அன்பு தந்தை நான் உன்னோடு உனது இறுதி வரை உன்னுடன் நமது பந்தம் நமது கூட்டுறவு உம்மை அழைத்து செல்வேன் ஒருவர் உடலை கொல்லும் பாவத்தை விட உள்ளத்தை கொல்லும் பாவம் மிகவும் கொடியது உனது கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் ஒரு நாள் நிச்சயம் அதற்குரிய தண்டனை கிடைத்தே தீரும் இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனது முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும் பாபாவின் தரிசனம் எப்போது யாருக்கு கிடைக்கும் நாம் கடவுளை தரிசிக்க வேண்டும் என்றால் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நமக்கு கடவுளின் தரிசனம் கிடைக்கும் அதேபோல் போல் பூர்வ ஜென்ம புண்ணியத்துடன் மகான்களின் கருணையும் மகான்களை தரிசிக்க வேண்டும் என்ற ஆர்வமும் இருந்தால்தான் தரிசனமும் ஆசிகளும் கிடைக்கும் அப்படி ஜென்ம புண்ணியம் பெற்றிருந்த பக்தர் பாபா தம்மிடம் எப்படி அழைத்து கொண்டார் என்பதை பார்ப்போம் காக்காஜி என்பவர் வாணி என்ற ஊரில் உள்ள சப்தஸ்ரிங்கி கோவிலில் பூசாரியாக இருந்தார் அவருடைய வாழ்வில் ஏற்பட்ட பல சோதனைகளால் மன நிம்மதி இழந்து அமைதி இல்லாமல் இருந்தார் தனக்கு மன நிம்மதி அருளும்படி சப்தியிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்தார் இரக்கம் கொண்ட சப்தஸ்ரிங்கி தேவி ஒரு நாள் இரவு அவருடைய கனவில் தோன்றி பாபாவிடம் சென்று அவரை வணங்கினால் அமைதி கிட்டும் என்று கூறி மறைந்தாள் அதுவரை பாபாவை பற்றி எதுவும் அறியாத காக்காஜி சப்தி பாபாய் என்று குறிப்பிட்டது திரயம்பகேஸ்வரில் இருக்கும் சிவபெருமான் என்று நினைத்து புறப்பட்டு சென்று அங்கே பத்து நாள்கள் தங்கினார் எனினும் அவருக்கு மன அமைதி கிடைக்கவில்லை இதனால் மேலும் வருத்தமடைந்த காக்காஜி மீண்டும் தனது சொந்த ஊரான வாணிக்கை திரும்பி தன் தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்தார் அவர் மேல் கருணை கொண்ட செய்தார்ரு மீண்டும் அவர் கனவில் தோன்றி பாபா குறிப்பிட்டது வசிக்கும் பாபாவை தான் என்று காக்காஜிக்கு ஷீரடிக்கு சென்று பாபாவை தரிசிப்பது எப்படி என்று தெரியவில்லை ஆனால் எப்படியும் ஷீரடிக்கு செல்ல வேண்டும் என்பதில் ஆர்வமாக இருந்தார் அதே தருணத்தில் சீரடையில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது பாபாவின் தீவிர பக்தர் ஷாமா அவருடைய சகோதரர் ஒரு ஜோதிடரை பார்த்து தங்களின் குடும்ப கஷ்டங்களுக்கான காரணத்தை கேட்டார் ஜோதிடர் குல தெய்வத்துக்கு வேண்டி கொண்ட பிரார்த்தனையை செலுத்தாத காரணத்தால்தான் அடுக்கடுக்கான கஷ்டங்கள் வருகின்றன என்று தெரிவித்தார் அப்போதுதான் அவருக்கு ஓர் உண்மை தெரிய வந்தது ஷாமாவின் தாயார் ஷாமா சிறு குழந்தையாக இருந்தபோது ஏதோ ஒரு நோயால் பாதிக்கப்பட்டார் அதனால் ஷாமாவின் தாயார் தன் குலதெய்வமான சப்தஷ்ருங்கியிடம் வேண்டிக்கொண்டாள் ஷாமாவும் குணமடைந்தார் ஆனால் அவருடைய தாய் வேண்டுதலை நிறைவேற்றவில்லை சில வருடங்களுக்கு பிறகு ஒருமுறை ஷாமாவின் தாயாருக்கு மார்பில் படர்தாமரை வந்து மார்பு முழுவதும் பரவிவிட்டது அப்போதும் அவள் தன்னுடைய படர்தாமரை மறைந்து விட்டால் ஒரு ஜோடி வெள்ளியிலான தனங்களை செய்து சமர்ப்பிப்பதாக பிரார்த்தித்து கொண்டாள் அந்த பிரார்த்தனையையும் அவள் நிறைவேற்றவில்லை தனது இறுதி நாள்களில் மரணப்படுக்கையில் இருக்கும் போது சப்து சிருங்கிக்கு தான் செய்து கொண்ட வேண்டுதல்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற சத்தியம் வாங்கிக் கொண்டாள் காலப்போக்கில் ஷாமா அதை விட்டார் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடிவு செய்தார் ஒரு ஜோடி வெள்ளி தனங்களை வாங்கிக் கொண்டு அனைத்து கடவுளரின் வடிவமாக திகழும் பாபாவிடம் சென்றார் ஆனால் பாபா இந்த விஷயத்தில் மிகவும் கண்டிப்பாக இருந்தார் அவர் ஷாமாவை உடனே வாணிக்கு சென்று சப்தி தாயாரை வணங்கி வரும்படி ஆணையிட்டார் பாபாவின் வார்த்தையை ஷாமாவும் உடனே புறப்பட்டு சப்தசிங்கியின் கோயில் அமைந்திருந்த ஊரான வாணிக்கு சென்றார் இங்கே ஒரு விஷயத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் மகான்களின் வார்த்தைகள் பல்வேறு அர்த்தங்கள் கொண்டவை சாதாரண மனிதர்கள் அவற்றை புரிந்து கொள்வது கடினம் அப்படித்தான் தம்முடைய பக்தரான ஷாமாவை வாணிக்கு செல்லும்படி பாபா கூறியதிலும் அர்த்தம் இருந்தது ஆமாம் பாபாவின் தரிசனத்தை பெற ஏங்கி இருந்த காக்காஜியின் விருப்பத்தை நிறைவேற்றவும் குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்தவும் தான் பாபா இந்த அருளாடலை நிகழ்த்தினார் ஷாமா சப்துங்கி ஆலயத்துக்கு சென்று வழிபட்டார் தன் தாயாரின் வேண்டுதலையும் நிறைவேற்றினார் பிறகு அங்கே பூசாரியாக இருந்த காக்காஜியிடம் தன் தெய்வமான பாபாவை பற்றி கூறினார் இதை கேட்ட காக்காஜியின் மனம் பரவசம் அடைந்தது சப்துஷ்ரிங்கி பாபா என்று குறிப்பிட்டது ஷாமா சொல்லும் ஷீரடி பாபாவை தான் என்பதை புரிந்து கொண்டார் உடனே அவர் ஷாமாவுடன் ஷீரடிக்கு புறப்பட்டு சென்றார் ஷீரடிக்கு வந்த காக்காஜி துவாரகா மாய்க்கு சென்று பாபாவை மனம் குளிர தரிசித்தார் பாபாவை தரிசித்தவுடன் அமைதி இல்லாமல் இருந்த அவரின் மனம் உடனே அமைதி அடைந்தது அவர் பாபாவிடம் எதுவும் பேசவில்லை பாபாவும் அவரிடம் ஒரு வார்த்தையும் பேசவில்லை ஆனாலும் அவரை தரிசித்த அந்த நொடியிலேயே காக்காஜி ஒருவித பரவச நிலையை உணர்ந்தார் அந்த நொடியில் அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை அவர் தான் தினமும் வழிபட்டி தேவிக்கு மனதார நன்றி கூறிவிட்டு அன்று முதல் பாபாவின் தீவிர பக்தராக வாழ்ந்தார் இவ்வாறு பாபா எப்போது தன் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்க திருவுள்ளம் கொள்கிறாரோ அப்போதே தன் பக்தர் எங்கிருந்தாலும் அவரை தன்னிடம் அழைத்து கொண்டு அவர்களுக்கு அருள் புரிகிறார் எல்லையற்றது பாபாவின் கருணை தூய்மையான அன்புடன் உண்மையான உள்ளத்துடன் என்னை நம்பிக்கையுடன் பற்றி கொள்ளும் எமது பக்தர்களை அன்பு பார்வையால் பேணி வளர்ப்பேன் அவர்களுக்கு பாதுகாப்பாகவும் அவர்களுடனே இருப்பேன் எமது பக்தன் எவரிடமும் இருந்து மந்திர உபதேசமோ தீட்சை யாரிடமும் இருந்து பெற தேவையில்லை யாரிடமும் பெற முயலாதீர்கள் சந்தேகம் வேண்டாம் உங்கள் சத்குருவே நான்தான் உங்கள் ஆன்மீக குறிக்கோள் நீங்கள் நிச்சயமாக பரமார்த்திகத்தை உங்கள் லட்சியத்தை அடைய செய்வேன் முழு இதயத்தோடு உண்மையான அன்புடன் என்னிடம் வாருங்கள் நம்பிக்கையுடன் இருங்கள் உண்மையான சாந்தியும் மன அமைதியும் கிட்டும் இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு உண்மையை தவிர வேறு எதையும் பேச மாட்டேன் இது எனது சத்திய வாக்கு சர்வம் சாய்மயம் ஜெய் சாய்ராம்